ரொம்ப மார்ஜின்ல டபுள் மார்ஜின்ல ப்ராஃபிட் கிடைக்கணும்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஐடியா நான் சொல்வேன். அது கூட ரொம்ப லோ பட்ஜெட்ல நமக்கு இது வந்து பிரிண்டட்ல இருக்கு. இந்த பேட்டர்ன் எல்லாமே நல்லா இருக்கு. இது வந்து ஷார்ட் லென்த்தாங்க. இதுல வந்து ஃபுல் ஃபுல் லென்த் கூட நம்ம கிட்ட நிறைய இருக்கு. இதுல வந்து இதெல்லாமே வெறும் ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து பாத்தீங்கன்னா எயிட்டி ஃபோர் ருபீஸ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. பாருங்க, இதுல நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் இருக்கு. நீங்க மொபைல் கூட பாக்கெட்ல வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன் எல்லாமே நமக்கு எயிட்டி ஃபோர் ருபீஸ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்களோட Pratyusha Bharadwaj. Welcome back to Ajmera Fashion Tamil. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்களும் ரொம்ப நல்லா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். சரிங்க, வீட்டில் உட்காந்தே பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாங்க. இல்லைன்னா நீங்க பிஸ்னஸ் பண்ணணும், ரொம்ப மார்ஜின்ல டபுள் மார்ஜின்ல ப்ராஃபிட் கிடைக்கணும்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஐடியா நான் சொல்வேன். அது கூட ரொம்ப லோ பட்ஜெட்ல நமக்கு ஹை ப்ராஃபிட்ல எது கிடைக்குதோ நான் அந்த மாதிரி பிஸ்னஸ் ஐடியா எல்லாம் இந்த வீடியோல நான் ஷேர் பண்ண போறேன். இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க, ஸ்கிப் பண்ணாதீங்க. ஸ்கிப் பண்ணா நீங்க எல்லா டீட்டெயில்ஸும் மிஸ் பண்ணுவீங்க. ஸோ இன்னைக்கு வந்து பாருங்க, இப்போ பாருங்க, இது வந்து பாத்தீங்கன்னா ஹோஸ்ரி காட்டன்ல இந்த ஃபேப்ரிக் பாருங்க எவ்வளோ சாஃப்டா இருக்கு. இது வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். இது வந்து பிரிண்டட்ல இருக்கு. இந்த பேட்டர்ன் எல்லாமே நல்லா இருக்கு. இது வந்து ஷார்ட் லென்த்தாங்க. இதுல வந்து ஃபுல் ஃபுல் லென்த் கூட நம்ம கிட்ட நிறைய இருக்கு. இதுல வந்து காட்டன்ல ஃபேண்ட்ஸ் இருக்கு, Leggings இருக்கு, ட்ரௌசர்ஸ் இருக்கு, எல்லாமே இருக்கு. நீங்க பாருங்க, இது எல்லாமே சாஃப்டா இருக்கும். நீங்க இது மாதிரி இந்த மாதிரி காட்டன் லெக்கின் நீங்க போட்ட உடனே உங்களுக்கு நல்லா இருக்கும். இது எல்லாமே ரொம்ப சாஃப்டா இருக்கும். அண்ட் அதுக்கப்புறம் இது பாருங்க, இது வந்து இன்னொரு கலெக்ஷன். இது ரொம்ப அழகா இருக்கும். யாரு காலேஜ் யாரு போறாங்களோ அவங்க இந்த மாதிரி போட்டா ரொம்ப ஸ்டைலிஷா இருக்கும். இது வேற நம்ம ஒரு டிஷர்ட் கூட போடலாம். அண்டு இது பாருங்க, நிறைய இருக்காங்க. இது வந்து ஃப்ளோரல் தீம்ல இருக்கு. இதுல வந்து நிறைய கலர் ஆப்ஷன் கூட இருக்கு. இதெல்லாமே வெறும் ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து பாத்தீங்கன்னா எயிட்டி ஃபோர் ருபீஸ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. பாருங்க, இதுல நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் இருக்கு. உங்களுக்கு ப்ளூ, கிரீன், ரெட், பிளாக் எல்லா கலர் இருக்கு பாருங்க. எல்லோ, பிங்க், ஒரு கலர் இல்லைங்க, எல்லா கலரு எல்லா வெரைட்டி இங்க கிடைக்கும். அண்ட் ட்ராக் ஃபேண்ட்ஸ்ல கூட நிறைய வெரைட்டி இருக்காங்க. ட்ராக் ஃபேண்ட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு குவாலிட்டி ரொம்ப ரொம்ப செம்மையா இருக்கும். அண்ட் இது வந்து ரொம்ப ரஃப் அண்ட் டஃபாக யூஸ் பண்ணலாம். நம்ம வந்து இது வந்து ரொம்ப ரஃப் அண்ட் டஃபாக யூஸ் பண்ணலாம். நிறைய வருஷம் இது வந்து வரும். ஒரு டைம் நீங்க வாங்குனீங்களா அது வந்து நிறைய வருஷம் இது வரும். அண்ட் இதோட கலர் ஆப்ஷன்ஸ் நிறைய இருக்கு. இது வந்து பிளாக் அண்ட் இது பாருங்க, இது வந்து ப்ளூல இருக்கு. இது கொஞ்சம் அஃபிஷியலா இருக்கும். யாராச்சும் ஆஃபீஸ்க்கு போறாங்களோ அந்த மாதிரி இதெல்லாமே போட்டா ரொம்ப அஃபிஷியலா அண்ட் ஸ்டைலிஷா சிம்பிளா கூட இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி பீஸ் நீங்க வேணும், இந்த மாதிரி நீங்க எல்லாமே இதெல்லாமே இதுல வந்து பாத்தீங்கன்னா சில ஃபேன்ஸ்ல வந்து பாக்கெட்ஸ் கூட இருக்கு. ஸோ நீங்க மொபைல் கூட பாக்கெட்ல வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன் எல்லாமே நமக்கு எயிட்டி ஃபோர் ருபீஸ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இது எல்லாமே ஒரு ஒரு தனி பீஸ் எல்லாம் கிடையாதுங்க. நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ண இந்த மாதிரி செட் டு செட் தான் பர்ச்சேஸ் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி வச்சுட்டு நீங்க கொஞ்சம் ஒரு டென் பர்சன்ட் டுவெண்ட்டி பர்சன்ட் அந்த மாதிரி நீங்க கூட ப்ராஃபிட் வச்சுட்டு சேல் பண்ணலாம். கஸ்டமர்ஸ் உங்ககிட்ட தான் வருவாங்க. ஏன்னா அவ்வளோ ஃபேப்ரிக் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹை குவாலிட்டியான ஃபேப்ரிக்காங்க. ஸோ நீங்கள் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னா இது ஒரு நல்ல பெஸ்ட் ஐடியா. இன்னும் என்ன சொல்ல போகிறேன்னா, நீங்கள் வீட்டில் உட்காந்தியே வீடியோ கால் பண்ணிவிட்டு இதெல்லாம் கலெக்ஷன் நீங்கள் பார்க்கலாம். அதோட ப்ரைஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஒரு twenty five thousand to thirty thousand minimum நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணுங்க. ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கால் பண்ணால் அவங்க உங்களுக்கு பிடிஎஃப் அனுப்புவாங்க. வீடியோ கால் ஃபெசிலிட்டி கூட இருக்குது. ஸோ எதுக்கு வெயிட் பண்ணுறீங்க? இப்போவே கால் பண்ணிவிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப நன்றி, வணக்கம்.